ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா. இன்றைக்கி நம்ம பார்க்குறது எங்கே அப்படின்னா முழுமையடையாத ராயகோபுரம் அப்படிங்கிறது தான். இது மேல்கோட்டையில் இருக்குது ராயகோபுரம். இங்கே வந்து பார்த்திங்களா, அதாவது ரொம்ப சிறப்பான முறையில் ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு சொல்லுவாங்க. தளபதி ஷாஜகான் படத்தில் வந்து ஒரு சாங்ஸு, இந்த மாதிரி வந்து தாம் தூம் படத்தில் ஒரு சாங்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்களா படையப்பா படம் வந்து இந்த முருகர் சிலை மாதிரி செட் போட்டு எடுத்த இடம், இந்த மாதிரி நிறைய படங்கள் எடுத்த படம் இந்த இடத்துல. சிறைச்சாலை படத்துலேருந்து ஒரு பாடல், இந்த மாதிரி நிறையா ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு நம்ம சொல்லலாம். இந்த இடத்த வந்து ராயகோபுரம் முழுமையடையாத ஒரு கோபுரம், பல ஆண்டு காலமாக இப்படியே உள்ளது. இதில் இருக்கக்கூடிய சிற்பங்கள்லாம் ஒவ்வொன்றும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்களா, இந்த ராயகோபுரத்தை பற்றி ஒரு கதை இருக்குது. அது என்ன அப்படின்னா, அதன் மேல் இருக்கக்கூடிய தூண்கள் மற்றும் கோபுரங்கள்லாம் ஒரே இரவில் வந்து நம்ம கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிற்பி வந்து சவால் விட்டார். சிற்பி வந்து பார்த்தீங்களா வெல்வார் அப்படி, சிற்பி வெல்வார் அஞ்சிய, அதாவது வெல்வார் அப்படின்னு அஞ்சி அவரது எதிரிகள் வந்து ஒரு தந்திரம் விளையாட போது சிற்பியும் அவரது குழுவும் எல்லாம் வந்து நன்றாக செயல்படுவதாக தெரிஞ்சது. ஆனால் காலையில் 5 மணிக்கு இரவு 2 மணி காலை மணி வரைக்கும் அப்படியே வேலை செஞ்சிகிட்டு இருந்தாங்க. அப்படி செய்யப்படும் போது பார்த்திங்கன்னா ஏமாற்றமடைந்த சிற்பி தனது வேலையை வந்து கைவிட்டதுனால இன்று வரை அந்த தூண்கள் வந்து முழுமையடையாமல் அப்படியே நிற்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. தூண்கள்லாம் பாருங்கள், அப்படியே முழுமையடையாமையே நமக்கு வந்து காட்சி தருது. அதன் மேலே வந்து கோபுரம் எதுவுமே கட்டப்படல. அவசர அவசரமாக பணி வந்து கைவிட்டதுனால அப்படியே போல் வந்து நமக்கு வந்து அவசர அவசரமாக வேலை செஞ்சு விட்டது போல் நமக்கு வந்து தெரியுது. கீழே இருக்கக்கூடிய அந்த கோபுர சிற்பங்கள்லாம் அப்படியே நம்ம பார்த்தோம்னா அந்த கோபுரம் முடிஞ்சிருந்தால் அப்படியே ஆச்சரியமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ராயகோபுரத்தின் சிறப்புகள் அப்படின்னா இந்த கோபுரத்தின் சுவர்கள் மற்றும் தூண்கள்லாம் வந்து பார்த்திங்களா சிற்பங்களால் அப்படியே நிரம்பியுள்ளன. பாருங்கள், அப்படியே சிற்பங்கள்லாம் பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக ஒவ்வொன்றும் அப்படியே செதுக்கப்பட்ட பெரும்பாலான படங்கள் வந்து அதாவது நிறைய பெண்களாக தான் இருக்கும். அவர்கள் வந்து பார்த்திங்களா ஒரு ஜோடி பாம்புகளை வந்து அப்படியே பாம்பு கையில் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் நமக்கு காட்சி தரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த மேல்கோட்டையில் வந்து படப்பிடிப்பு, அதாவது கோபாலராய நுழைவாயில் அப்படின்னு இதை அழைக்கப்படுறாங்க. கட்டமைப்பின் அதாவது மேலே ஏறி 4 கற்பாறைகள் வந்து சிதறி இருக்கும். அது வந்து 2007ஆம் ஆண்டு குரு அப்படிங்கிற இந்தி திரைப்படத்திற்காக 1994ஆம் ஆண்டு உலகழகி ஐஸ்வர்யராய் நடனமாடிய அதே இடம் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போன்ற கற்பாறைகள் நிறைய எளிய இடத்தில் லைட்டிங் செட்டிங்ஸு இதெல்லாம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி கல்யாணி குளம், அதுக்கு பக்கத்தில் இரட்டை குளம், அக்கா தங்கை குளம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த ராயகோபுரத்துலேருந்து கீழே நம்ம இதை பார்த்துட்டு தான் அதை போவோம். இங்கே என்னென்ன படங்கள் எடுத்தாங்க அப்படின்னா அதே தாம் தூம் படத்தில் வந்து ஒரு பாடல், ரெண்டாவது தளபதி படத்தில் வந்து சோபனா அந்த தீபத்தை எடுத்து விடுற மாதிரி, அப்புறம் வந்து இந்த மாதிரி நிறையா படங்கள் இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. பொன்னியின் செல்வன் பாருங்கள், 2 குளமும் அருகில் அருகில் இருக்கும் அக்கா தங்கை குளம். இந்த மாதிரி தகவல்கள் நம்ம வீடியோவில் ஷேர் செய்யவும்.